உலமாக்கள் இந்த அநியாயம் என்றதை மூணு விதமாக பிரிப்பாங்க. மூணு விதமாக பிரிப்பாங்க. ஒரு அநியாயம் என்னது? அவர் ரப்புக்கு செய்யக்கூடிய அநியாயம், அதுதான் ஷிர்க்குடைய அநியாயம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக தன்னுடைய மகனுக்கு ஒரு உபதேசத்தை செய்யறாங்க. அதை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதுல அவங்க சொல்றாங்க, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். மகனே, நீ ஷிர்க்ல மட்டும் பேத்துறாத, அல்லாஹ்வுக்கு இணைய மட்டும் வச்சிராத, ஏனென்றால் ஷிர்க்ன்றது மிகப்பெரிய ஒரு அநியாயம் என்றதை சொல்லி காட்டுறாங்க. சங்கைக்குள்ளே இது முதலாவது அநியாயம். இது ஒவ்வொரு மனிதனும் தன்னை படைத்து அல்லாஹ் எங்களே படைச்சிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்துல கேட்கப்படுவது, மிகப்பெரிய அநியாயம் எது யா ரசூலல்லாஹ்னு கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ரப்பு எங்களைய படைச்ச போறோம், அந்த ரப்புக்கு வணங்காம நாங்க மத்தவர்களை வணங்குறது, அல்லாஹ் அல்லாஹ்வை வணங்குறது தான் மிகப்பெரிய அநியாயம் என்று முதலாவதாக நபி அவங்க சொல்லி காட்டினாங்க. எனவே நல்லா விளங்கிக்கோங்க, ஷிர்க்ன்றது மிகப்பெரிய ஒரு அநியாயம். அந்த ஷிர்க்குக்கும் அல்லாஹ் தாலா மன்னிப்பை கொடுப்பான். எப்ப என்றால் அவர் மௌத்துக்கு முன்னாடி அதை விளங்கி தௌபா செஞ்சால் அதுக்கு அல்லாஹ் தாலா நிச்சயமாக மன்னிப்பு கொடுப்பான். என்னன்னா விளங்கிட்டாரு, மௌத்துக்குரிய நேரத்துக்கு முன்னாடி விளங்கிட்டாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டாரு, அல்லாஹ் முஸ்லிமா இருந்து அல்லாஹ்வுக்கும் இன்னொரு எதையாவது ஒன்றுக்கும் சேர்த்து இணைய வச்சு கொண்டிருக்கிறாரு, அவுலியாண்டு சொல்றாரு, கபரோட சேர்த்து செல்றாரு, இப்படி சொல்லி சொல்லி இணைய வச்சு கொண்டிருந்து கடைசி நேரத்துல இது எல்லாத்தையும் விட்டுட்டு தௌபா செஞ்சுட்டு அல்லாஹ் மாத்திரம்தான் நான் வணங்குவேன் என்ற விஷயத்தை விளங்கி தௌபா செஞ்சால் அல்லாஹ் தாலா அதை மன்னிப்பான். ரெண்டாவது ஈக்கக்கூடிய அநியாயம்தான் தன்னுடைய நஃப்ஸுக்கே தான் செய்யக்கூடிய அநியாயம். அது என்னது? அதுதான் நாங்கள் செய்யக்கூடிய பாவம். அது பெரிய பாவமாயிருந்தாலும் சரி, சிறிய பாவமாயிருந்தாலும் சரி, செய்யக்கூடிய ஜினாக்களாய்க்கட்டும், அல்லது தொழுறார் இல்ல, நோன்பு பிடிக்கிறார் இல்ல, ஜக்காத் கடமையாகி ஜக்காத் கொடுக்கிறார் இல்ல, இப்படியான அநியாயம் இருக்குது. இது இவர் நஃப்ஸுக்கு செய்யக்கூடிய அநியாயம் தான். ஆனா அது இவருக்கும் தன்னுடைய ரப்புக்கும் தொடர்பாய்க்குது. எனவே இந்த நேரத்துல இதுக்குரிய இந்த அநியாயங்கள் இவர் செய்தது பெரும் பாவமாய்ந்தால் தௌபா செய்தால் அல்லாஹ் தாலா அதனை மன்னிப்பான். சிறிய சிறிய பாவங்களாய்ந்தால் தௌபா செய்யாட்டியும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா மன்னிக்க கூடியும். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் வந்திருக்குது, ஒரு ரமலான்ல இருந்து அடுத்த ரமலானுக்கு இடைப்பட்ட அடுத்த ரமலானையும் சந்திச்சு அவர் அதில் இபாதத் செய்யக்கூடிய ஆவிட்டால் இந்த ரெண்டு ரமலானுக்கு இடைப்பட்ட காலங்கள் நடந்த பாவங்களுக்கு கஃபாராவாக பாவ மன்னிப்பாக ஆகிவிடுகின்றது என்று நபி அவங்க சொன்னாங்க. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஜும்மாக்கும் அடுத்த ஜும்மாக்கும் இடைப்பட்ட காலங்கள் ஏற்பட்ட பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கின்றான். இன்னும் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஒருவர் ஒரு உம்ரா செஞ்சுட்டு அடுத்த உம்ரா செய்றாரு, இதுக்கு இடைப்பட்ட பாவங்களில் நடைபெற்ற சிறிய சிறிய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். நாங்க உலு செய்றோம், உலு செய்யறதின் மூலமாக ஏற்படக்கூடிய எங்களுடைய கையினால் ஏற்படக்கூடிய, காலினால் ஏற்படக்கூடிய, கண்ணினால் ஏற்படக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க. எனவே சிறிய சிறிய பாவங்களாக இருந்தால் அது அல்லாஹ் தஆலா நாங்க தௌபா செய்யாட்டியும் இன்ஷா அல்லாஹ் மன்னிக்க கூடும். இது ரெண்டாவது அநியாயம், தன்னுடைய ஆத்மாவுக்கே தான் செய்யக்கூடிய அநியாயம்.
மூணாவதான அநியாயம் இருக்குதே, இது எப்படியாப்பட்ட அநியாயம் என்றால், இது மற்ற அடியார்களுடன் தொடர்பான அநியாயம். அதாவது மற்றவருடைய சொத்தை அபகரிப்பது, மற்றவர்களை மானபங்கம் படுத்துவது, மற்றவர்களை இழிவுபடுத்துவது, மற்றவர்களை கொல்லுவது, மற்றவர்களுக்கு அநியாயம் செய்வது, இது மிகப்பெரிய பாவம் என்று சொல்லுங்க. எந்த அளவுக்கு என்றால், இந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இந்த பாவத்தை அல்லாஹ் தாலா விடவே மாட்டான். எது வரைக்கும் என்றால், நாங்க யாருக்கு அநியாயம் செய்தோமோ, யாரை மானபங்கம் படுத்தினோமோ, யாரை இழிவுபடுத்தினோமோ, அவங்களுக்கிட்ட மன்னிப்பு கேட்கும் வரைக்கும் அல்லாஹ் தாலா மன்னிக்க மாட்டான். நான் ஆரம்ப சொன்ன ரெண்டு பாவம் இருக்குதே, அது ஷிர்கா இருந்தாலும் அல்லாஹ் தாலா சொல்றான், இன்னல்லாஹ் லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தாலா ஷிர்கை தவிர மத்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் நான் மன்னிப்பான்னு சொல்றான். ஆனால் அந்த ஷிர்கா இருந்தாலும் அவர் மரணத்துக்கு முன்னாடி தௌபா செஞ்சா அல்லாஹ் தாலா மன்னிப்பான். ஆனால் மற்ற அடியார்களுடைய விஷயத்துல நாங்க செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குதே, அநியாயங்கள் இருக்குதே, மத்தவருடைய சொத்து செல்வங்களை மத்தவங்களை மானபங்கப்படுத்தக்கூடிய இந்த அநியாயம் இருக்குதே, இந்த அநியாயத்தை அல்லாஹ் தாலா ஒரு பொழுதும் நாங்க அவங்கக்கிட்ட போய் அவங்களோட ஹக்குகளை திருப்பி கொடுக்காமலோ அல்லது அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்காமலோ அல்லாஹ் தாலா மன்னிக்க மாட்டான். கியாமத்து நாள்ல ஒரு கொம்பு உள்ள ஆடு கொம்பு இல்லாத ஒரு ஆடை குத்தினா துன்யாவுல குத்தி இருந்தாலும் அதுக்கு கூட கியாமத்து நாள்ல அந்த கொம்பு இல்லாத ஆடுக்கு கியாமத்து நாள் அல்லாஹ் தாலா கொம்பை கொடுத்து இந்த ஆடை முட்டை செஞ்சதும் புறவுதான் அந்த ரெண்டு ஆடை மண்ணோட மண்ணா அல்லாஹ் தாலா ஆக்குவான். அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா தீர்ப்புல ஸ்ட்ராங் ஆயிக்கக்கூடியவன். அதனால தான் அஹ்கமுல் ஹாக்கிமீன், தீர்ப்பளிக்கக்கூடிய அனைவர்களுக்கும் மிக சிறந்த தீர்ப்பளிப்பாளன் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப அந்த அல்லாஹ் மண்ணோட மண்ணா தான் போக போகுது. இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்களுக்கு தான் சொர்க்கம். மனிதன் அல்லாம அனைத்து மிருகமுமே கியாமத்தினால ஒன்றுமில்லை, அது அல்லாஹ் தாலா மண்ணோட மண்ணாக்குவான். அப்படிப்பட்ட மண்ணோட மண்ணாக ஆகப்படக்கூடிய மிருகமாக இருந்தாலும் அந்த மிருகத்துக்கும், அந்த மிருகம் இந்த உலகத்துல இன்னொரு மிருகத்துக்கு அநியாயம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் தாலா அதுக்கும் உரிய தீர்ப்பை வழங்கிட்டு சாதாரணத்தை வழங்கின பிறகுதான் அதை மண்ணோட மண்ணாக ஆக்குவான் என்றால், நானும் நீங்களும் சாதாரண மனுஷர்கள். அல்லாஹ் தாலா எங்களுக்கு தான் சொர்க்கத்தை வச்சுக்கிறான், நரகத்தை வச்சுக்கிறான்டா சொல்லிட்டாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, எங்களையால யார்டையாவது உள்ளம் நொந்திக்கி யாருக்காவது கண்ட வாக்குல நாங்க இட்டு கட்டுறோம், சர்வ சாதாரணமா பேசுறோம், மற்றவர்களுக்கு தேவைக்கே இல்லாத முள்ள அவங்களுக்கு நோவிக்கிறோம், துன்புறுத்துறோம் என்றால் முதல்ல அந்த விஷயத்தை, அந்த அநியாயத்தை பயந்துக்கோங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பயந்தாங்க. மிகப்பெரிய ஒரு வரக்கூடிய சம்பவம் தான் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கடைசி காலத்துல சாபாக்களை வச்சு கேட்கிறாங்க, நான் யாருக்காவது அநியாயம் செஞ்சிருக்கிறேனா, தெரியாம ஒரு அடி அடிச்சிருக்கிறேனா, தெரியாம ஏசிருந்தால் கியாமத்து நாள்ல அந்த எந்த ஒரு சொத்து செல்வமும் எந்த குழந்தை குட்டியும் பெனிஃபிட் தராத அந்த நாள்ல வந்து என்கிட்ட கேட்காம இப்பயே கேட்டுக்கோங்க என்று சாபாக்கள்கிட்ட சொன்ன இடத்துல உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க ஒரு தடவை உங்களுடைய சாட்டையை இப்படி செஞ்சீங்க, அது வந்து என்னுடைய முதுகுல பட்டுச்சு யா ரசூலுல்லாஹ்ன்னு சொல்லி நபி அவங்கக்கிட்ட அதுக்கு பகரம் எடுக்கணும் என்றாங்க. அந்த சம்பவம் மிகப்பெரிய சம்பவம். இறுதியில் பார்த்தா அவங்க அந்த சாட்டையால அடிபட்டது உண்மை. ஆனா நபி அவங்களுக்கு திருப்பவும் அடிச்சு பழி தீர்க்கணும் என்று நினைக்கல. மாட்டமாக நபி அவங்களுடைய அந்த முதுகு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஹாத்தமுன் நபி என்று இருக்கக்கூடிய சீலுக்கு முத்தமிட வேண்டும் என்றதுக்காக வேண்டி அவங்க இந்த முறையை கையாண்டு நபி அவங்க தன்னுடைய முதுகை காட்டினத்தோட சாட்டையால் அடிக்காம மாற்றமா போய் அதனை கெட்டி பிடிச்சு முத்தமிட்டு கொண்டு அழுகுறாங்க என்பதான சம்பவம்.